கேளுங்கள், தேடுங்கள், தட்டுங்கள் என்கிறார் இயேசு. இனி நற்செய்தி பகுதியிலே, அதுவும் மத்தேயு நற்செய்தி ஏழாம் அதிகாரம் ஏழிலிருந்து பன்னிரெண்டு வரை வாசித்தீர்கள் என்றால் இதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். நம்முடைய வாழ்க்கையில் பலவற்றை நாம் கேட்டிருப்போம், தேடியிருப்போம், தட்டிக்கொண்டே இருப்போம். ஆனால் ஒரு கேள்வி, விசுவாசத்தில் நிலைத்திருந்தோமா? கேட்பது என்பது எளிதாக கேட்டுவிடுகிறோம். அந்த விசுவாசத்தில் நிலைத்து நின்றால்தான் நாம் கேட்பது கிடைக்கும் என்பதை பல நேரங்களில் மறந்து விடுகின்றோம். ஒரு நிகழ்வு, மிக்கேல் மற்றும் லிண்டா திருமணமானவர் தம்பதியர். பத்து ஆண்டுகள் அவர்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை குழந்தைக்காக ஏங்குகிறார்கள். அதற்காக மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டார்கள், ஜெபித்தார்கள், நோன்பிருந்தார்கள். ஆனால் எதுவும் வேலை செய்யவில்லை. இறுதியாக மருத்துவர் அவர்களிடம் சொன்னார், நீங்கள் கருவுறுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று சொன்னவுடனே அவர்கள் மனமுடைந்து போகின்றார்கள். பல இரவு லிண்டா அழுது கொண்டிருக்கின்றாள். கடவுளை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புகின்றார், ஆண்டவரே, நான் என்ன தவறு செய்தேன், எனக்கு ஏன் இந்த நிலைமை? தன்னுடைய நம்பிக்கையை இழக்க ஆரம்பிக்கின்றாள். இன்னொரு புறம் மிக்கேல், அவளுடைய கணவர், வெளியே உறுதியான நிலைப்பாடு கொண்டவராக இருந்தாலும் உள்ளுக்குள் அவரும் அழுது கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் அவர்கள் ஆலயத்திலே அமர்ந்து இருந்தபொழுது ஒரு வயதான பெண்மணி அந்த லிண்டாவுடைய முகத்தை பார்த்து, ஏன் உன் முகம் வாடியிருக்கிறது? மகளே, நீ கடவுளுடைய இதயத்தை தட்டுவதை நிறுத்திவிடாதே, தொடர்ந்து செய்து கொண்டிரு என்று, இன்னும் அவருடைய நேரம் வரும்பொழுது எல்லாம் நிகழும் என்று சொல்லி செல்லுகின்றார். இது லிண்டாவுடைய இதயத்தை தொடுகிறது. அந்த நாள் முதல் லிண்டாவும் மிக்கேலும் தங்களை கடவுளிடம் அர்ப்பணிக்கின்றார்கள். குழந்தையை கொடு என்று ஆண்டவரிடம் கேட்டு தங்களை காயப்படுத்திக் கொள்ளுவதை விட சற்று வித்தியாசமாக ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார்கள். தந்தையே, உமக்கு விருப்பம் இருந்தால் எங்களை ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதியும், இல்லை என்றால் எங்கள் மனதிற்கு அமைதியை கொடும், உமது திருவுளம் போல் நடக்கட்டும் என்று ஜெபிக்கின்றார்கள். மாதங்கள் கடந்து செல்லுகின்றன. எதிர்பாராத ஒன்று நிகழ்கிறது. ஒரு முறை குழந்தைகள் காப்பகம், பெற்றோரால் பெற்றோர்களால் உதறித்தள்ளப்பட்ட குழந்தைகள் இருந்த அந்த இல்லத்திற்கு செல்லுகின்றார்கள். அங்கே மூன்று வயது பெண் குழந்தையை பார்க்கின்றார்கள். அந்த குழந்தையுடைய பெயர் ஹோப். அந்த குழந்தை சிறு வயதிலேயே தன்னுடைய பெற்றோர்களால் உதறி தள்ளப்பட்ட ஒரு குழந்தை. அந்த குழந்தையை லிண்டா பார்த்தவுடனே மனதிலிருந்து அழுகை புறப்பட்டு வருகிறது. அவளுக்கும் அந்த குழந்தைக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருப்பது போல் உணர்ந்து அந்த குழந்தையை அவள் ஏற்றுக்கொள்ளுகின்றார்.
மிக்கேலும் லிண்டாவும் ஜெபிக்கின்றார்கள், சிந்தித்து பார்க்கின்றார்கள், பேசிக்கொள் பேசுகிறார்கள். அவர்களுக்குள் இறுதியாக ஒரு முடிவுக்கு வருகின்றார்கள். இந்த குழந்தையை நாம் தத்தெடுத்து வளர்த்தால் என்ன, நம்முடைய குழந்தையைப் போல் இந்த குழந்தையை நாம் பார்க்கலாமே என்று அவர்கள் முடிவுக்கு வந்து அந்த குழந்தையை தங்களுக்கு எடுத்து அழைத்துச் செல்லுகின்றார்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். ஆனால் கடவுளுடைய திருவுளம் எப்பொழுது நிகழும் என்று நமக்கு தெரியாதல்லவா? ஓர் ஆண்டிற்கு பிறகு அங்கே ஒரு அற்புதம் நிகழ்கிறது. லிண்டா கருவுறுகிறாள். மருத்துவர்களை ஆச்சரியப்படுகின்றார்கள். ஏனென்றால் மருத்துவத்தினால் முடியாது என்று சொன்ன ஒன்று இங்கே நடந்தேறுகிறது. Nothing is impossible for God. அந்த குழந்தைக்கு நத்தானியேல் என்று பெயரிடுகின்றார்கள். நத்தானியேல் என்றால் கடவுளின் கொடை என்று பொருள். ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த நிகழ்வு நடந்த ஒரு நிகழ்வு தான். ஆனால் இங்கே நாம் பார்க்க வேண்டியது எல்லாருக்கும் ஒரே மாதிரி நடக்கிறதா என்றல்ல. ஆனால் நம்பிக்கை விடாமல் தொ தட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். கடவுள் எப்பொழுது விரும்புகிறாரோ அப்பொழுது செய்யட்டும். அதுவரை நான் மன அமைதியோடும் நிதானத்தோடும் இருக்க வேண்டும். எனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்பதற்காக மனமுடைந்து சென்றுவிடக்கூடாது என்பதை தான் இன்றைய நற்செய்தி நமக்கு சொல்லுகின்றது. ஆகவே கேட்கின்ற பொழுது நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். அதே நேரத்திலே கடவுளுடைய திட்டம் நம்மில் நிறைவேற வேண்டும் என்ற முழுமையான ஒரு நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். மிக்கேலும் லிண்டாவும் கடவுளின் குழந்தையை கேட்டார்கள். அவர்களுக்கு முதல் யாரை கொடுத்தார்? அந்த ஹோப் என்ற பெற்றோரால் புறக்கணிக்கப்பட்ட குழந்தையை கொடுத்தார். அதன் பிறகு அவர்களுக்கு என்று ஒரு குழந்தையை கொடுத்திருக்கின்றார். அதுபோன்று தேடுங்கள், உங்களுடைய ஆசைகளை மட்டுமல்ல. நான் தேடுவது என்னுடைய ஆசைகளை மட்டும் தேடக்கூடாது. மாறாக கடவுளுடைய விருப்பம் எது என்பதை தேட வேண்டும். தொடர்ந்து தட்டுங்கள். அவர் எப்பொழுது திறப்பாரோ அப்பொழுது நிச்சயமாக திறப்பார். ஆனால் நம் சார்பாக அவர் நம் விருப்பப்படி வர வேண்டும் என்று நீ நாம் எதிர்பார்க்கக்கூடாது. கடவுளுடைய நேரம் எப்பொழுது வருமோ அப்பொழுது நடக்கட்டும் என்று நாம் ஒப்புக் கொடுக்கின்ற பொழுது நிச்சயமாக நல்ல விஷயங்கள் நிகழும். ஆகவே அன்புக்குரியவர்களே, மனம் தளராதீர்கள். கடவுள் நமது வார்த்தைகளை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தனைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றார். நாம் அவர் பாதையில் சரியாக செல்லுகின்ற பொழுது, நம்பிக்கையோடு செல்லுகின்ற பொழுது, அதற்குரிய நேரத்தை இறைவன் வகுக்கின்ற பொழுது நாம் கேட்பது அனைத்தும் நிச்சயமாக கிடைக்கும். ஆக நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றால் இது கடவுள் விரும்பவில்லை என்று நினைத்துக் கொள்ளுங்கள். கிடைக்கிறது என்றால் கடவுள் விரும்பிவிட்டார் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். கடவுளுடைய பாதையில் நாம் செல்வதுதான் சரியான பாதை என்பதை உணர்ந்து தொடர்ந்து நாம் பயணிப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. என்றும் வாழும் பரலோக பிதாவே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். இத இதோ இந்த இறை வார்த்தையை விளக்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதித்தருளும்.
இவர்களுடைய எண்ணங்களும் எதிர்பார்ப்புகளும் எல்லாம் நல்ல முறையில் நிறைவேறவும், அவர்களுடைய தேவைகளை அன்றாடம் நீர் பூர்த்தி செய்யவும், அவர்கள் உம்முடைய பிள்ளைகளாக தொடர்ந்து பயணிக்கவும், நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் வேரூன்றியவர்களாக வாழவும் வேண்டிய அருளையும் ஆற்றலையும் அளித்தருள எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.